எப்பா?
என் பேர் பாலசுந்தரம்.
சரி.
கோயம்பேடுலேருந்து வரேன்.
கோயம்புத்தூரா?
கோயம்பேடு கோயம்பேடுலேருந்து வரேன்.
கோயம்பேடா? ஆ சரி
நான் சென்னைக்கு அஞ்சு வயசில் வந்தவன். எங்கள் சித்தப்பா தான் என்னை வளர்த்தவர்.
சரி,
நல்லபடியாக வளர்த்தார். நல்லா அறிவுரையோடு வளர்த்தார்.
கொஞ்சம் ஜோராக பேசுங்க, அதில் போகணுமே.
ஒன்று பேசுறதுக்கு கொஞ்சம் நடுக்கம் இருக்குது, அதனால தான் வரல.
ஆ சரி.
வளர்ந்து நான் நடத்துனராக போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றுட்டேன். இருபது வருஷத்துக்கு மேலே.
கண்டக்டர் இருந்தீங்களா?
ஆமாம், கண்டக்டர்.
டிரான்ஸ்போர்ட்லையா?
ஆமாம், டிரான்ஸ்போர்ட்டில்.
சரி
நான் திருவண்ணாமலை வண்டி அதிகமாக செய்வேன்.
சரி.
அப்பப்போ ரமணாசிரமத்துக்கு போவேன்.
நல்ல மகான் இடம்.
அங்கே போயிட்டு அதாவது எனக்கு ஆண்மை ஆ
சொல்லுங்க. ஆ
அது பயணம் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை.
சரி.
அங்கே போவேன் போவேன் என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
ம்
பெரும்பாலும் நைட் ஆல்ட் வண்டி தான் அங்கே செய்வேன். நைட் ஆனாக்கா ஆசிரமத்துக்கு போயிடுவேன்.
என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு இப்போ தெரியாது உங்களுக்கு.
ஆ
அவர் இருக்கும்போது சொல்லி கொடுத்தாவே யாரும் செய்ய மாட்டேன்ட்டாங்க.
சரி, அது போகணுன்னு அந்த ஆசை வந்து
ஏன்னா இல்லாத பொருளுக்கு தான் மனுஷன் ஆசைப்படுவான், கையில் இருக்கிற பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான்.
எனக்கு சின்ன வயசு. நான் சிந்தாதிரிப்பேன்.
அது மாதிரி எத்தனையோ மகான்கள் இந்த உலகம் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு எத்தனையோ உண்மையான சத்திய மகான்கள் வந்து போதனை பண்ணாங்க. ஆனால் யாருமே கேட்கறதில்லை, பொய்யை தான் நம்பினாங்க. ஆனால் இன்றைக்கி அவங்கெல்லாம் போயிட்ட பிறகு தேடுறாங்க, நான் இதில் போகணுங்க அதில் போகணுங்கன்னு தேடுறான். இது என்ன பொய்யான விஷயம் இது. சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு, ஒரு மகான் இருக்கும்போது அவனுடைய அருமை தெரியலடா உங்களுக்கு. அவன் இருக்கும்போது கல்லும் கட்டியும் வாரி அடிக்கிறீங்க, ஆனால் அவன் போன பிறகு அவன் நின்ன இடத்த ஊந்து ஊந்து கும்பிட்றீங்க, எவ்வளோ பெரிய முட்டாளுங்கடா நீங்கன்றான். அது மாதிரி ரமணர் இருக்கும்போது எவ்வளோ பேருக்கு எவ்வளவோ நன்மைகளை செய்தார், எவ்வளோ பேருக்கு ஞான தீட்சை கொடுத்தாரு. அவர் கொடுக்கறது வந்து நயன தீட்சைன்னு பேர், கண்ணிலேயே கொடுப்பார். அப்படி நயன தீட்சை எவ்வளோ பேர் கொடுத்தாரு, யாரும் கரையேறல. அதில் என்ன ஒரு நாலஞ்சு பேர் தான் அங்கே சமாதி ஆகிருக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி ஏன்னா எந்த மகானும் இருக்கும்போது சொன்னால் எடுத்துக்கிறது இல்லை மனுஷன். அவன் போன பிறகு அவன் இருந்த இடத்தெல்லாம் போய் தேடின்னு இருக்கிறோம். அது மாதிரி நீங்கள் தேடிங்கிறீங்க. சொல்லுங்கள்.
நான் சின்ன போதிலேருந்தே கந்த கந்தசாமி கோயிலுக்கு வர வாரம் போவேன் செவ்வாய்க்கிழமை.
சரி.
அதனுடைய விளைவாக அங்கே போய் கேட்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. போயிட்டு அந்த உபதேசன்றது எப்படி பண்ணணும் என்ன எதுவும் தெரியாது. இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரியில் ஒரு செல்லு ஒன்று வாங்கினேன் புதுசாக. அதுக்கு முன்னாடி சின்ன செல்லு வச்சுருந்தேன்.
மைக்கில்.
செல் செல்லு வாங்கினேன்.
சரி,
அந்த செல்லில் பூந்தமல்லியிலேருந்து துரைன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, நீ கேட்குற நீ பார்க்க வேண்டிய மகான் ஒருத்தர் அனுப்புகிறேன், அது யாருன்னு பாரு, நீ என்ன பல மடத்துக்கெல்லாம் நீ போய் வந்துக்கிற அப்படின்னா.
ஆமாம்,
அவர் யார் என்னன்னு இதுவரையும் தெரியாது.
நம்ம சீடர் தான் அவர். பூந்தமல்லியில் இருக்கிறாரு, காட்டு பக்கத்தில் கம்பெனி வச்சுக்கிறாரு. ஆனால் அற்புதமான சீடர் அவர். ஏன்னா அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, கம்பெனி இருக்குது, தொழில் இருக்குது, நல்ல வருமானங்கள் லட்சக்கணக்கில். அதை தேடிக்கினே போகலாம் அவர். அதை தேடிக்கின்னு போகாத என்ன தேடிக்கின்னு வந்தார் அவர். என்ன தேடிக்கின்னு வந்த உபதேசங்கள்லாம் முழுசாக வாங்கிட்டார். முழுசாகவும் வாங்கிட்டார், உடலை விட்டு வெளியவும் போக ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி போனதால் என்ன ஆகி போச்சுன்னா எது மேலேயும் பற்று இல்லை. எல்லாத்தையும் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம அதுலேருந்து ஒதுங்கிடணும்னு செய்துங்கிறார். அவரை தான் சொல்கிறீங்க, சொல்லு.
நீ கேட்குற குரு மாதிரி இவர் தானா பாருன்னு ஒரு வீடியோ ஒன்று அனுப்பினார்.
சரி
ஜ ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது
சரி
பார்த்து ஒரு நாலு நாள் தான் இருக்கும்.
சரி சரி,
நேராக இங்கே ஆசிரமத்துக்கு வந்தேன். அதுலேருந்து வந்துக்கின்னு இருக்கேன், போகிறேன் போகிறேன். இது வரையும் ஒரு ஆறு உபதேசம் வாங்கியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆறாவது உபதேசம்
உபதேசம் வாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அந்த உபதேசத்தை சீராக செய்து முடிக்கிறது தான் பெரிய விஷயம்.
அதை
அப்படி செய்யும்போது பல அதிசயங்கள் உங்களுக்கே தெரியும், பல உண்மைகள் விளங்கும்.
தினமும் பண்ணுறேன்.
எல்லாம் பொய்யான விஷயம் அப்படின்றது புரியும் அப்போது. ஆனால் இதில் இல்லைன்னு சொன்னால் அந்த பொய்யெல்லாம் புரியாது. எல்லாம் பொய்யெல்லாம் மெய்யின்னு ஆக்கி போகணும்.
முதல்
ஆனால் இந்த உபதேசத்தில் வரும்போது எல் எது நிஜம். இப்போ ஒரு கோயிலுக்கு போய்க்கினே இருப்பாங்க, ஓயாமல் கோயிலுக்கு போவாங்க. ஏன்னா அது ஒரு பக்தி தேவை, அது அவசியம்தான். ஆனால் அந்த பக்தியே கடைசி வரைக்கும் இருக்கக்கூடாது. அது ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போது இவ்வளோ நாள் இந்த சாமி நம்மக்கிட்ட எதுவும் பதில் சொல்லலை, எவ்வளவோ பேசியிருக்கிறோம் நம்ம, இதுக்கு மேலே ஏதோ இருக்கணும் தேடின்னு வர்றது தான் இந்த இடம். ஆனால் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னே அதெல்லாம் போகணும், போனால்தான் இது கிடைக்கும். பக்தி இல்லாமல் ஒரு ஞானம் கிடையாது. ஆனால் ஞானம்ன்றது முடிவானது. இதுக்கு வந்துட்ட பிறகு அவன் அன்னாடம் கோயிலுக்கு போனால் கோயிலுக்கு போகவே பிடிக்காது. ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் அங்கே சாமி இருக்குதுன்னு தான். இல்லை உண்மை நமக்குள்ளே தான் சாமி இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு அங்கே போகிறத நிறுத்திடுவோம். இது இயற்கை. சொல்.
மொ முதல் உபதேசம் வாங்கினேன் சாமி.
சரி
நான் கொஞ்சம் ஷார்ட் டெம்பர், சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கோவப்படுவேன்.
சரி.
முதல் உபதேசம் வாங்கி அந்த பாடம் பண்ண ஆரம்பிச்சிருப்பாடு இப்போ பொட்டி பாம்பு மாதிரி ஆகிட்டேன். அதே மாதிரி வீட்டில் சின்ன டிவி கிவி இந்த சத்தம் கித்தம் போட்டாக்கா எனக்கு இப்போ பிடிக்கிறது இல்லை. நான் தனிமையிலேயே
இந்த பாடம் வாங்கினவங்களுக்கு வீட்டில் டிவி வச்சா கூட பிடிக்காது. அந்த சத்தம் கேட்கும்போதே உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா இந்த மூச்சு வெளியே போகும்போது எல்லா சத்தத்தையும் இது ஏற்றுக்கும். இந்த மூச்சு உள்ளாடும் போது வெளி சத்தத்தை இந்த மூ உடல் ஏற்றுக்காது. அப்போ கோபம் தான் வரும். டிவி சவுண்டை குறை, ஏன் கத்துற, கத்தாத இரு அப்படின்லாம் தன்னறியாமே சொல்லிடுவோம்.
நான் டிவி போட்டாக்கா நான் எழுந்து வெளியே போயிடுவேன், இல்லை ரூமில் போய் தனியாக உக்காந்துருவேன். இப்படி தான் பாடம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ அஞ்சு நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பாடம் பண்ணுங்க, நல்ல விஷயம், நல்ல இடத்த போய் அடைஞ்சிடுங்க. கடைசி காலம் மனிதனுடைய வாழ்வு இறைவனுடைய பாதத்தில் இருக்கணும்.
அவன் தான் மனுஷன், ஆறு அறிவு மனுஷன். சும்மானா உலகத்தில் பிறந்து வந்து நான் ஓஹோ அப்படி பணக்காரன், நான் இப்படி ரவுடி, நான் இப்படி கேடி அப்படின்னு உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. நான் குடும்பத்தை எப்படி வச்சுக்கிறேன் எல்லாம் வச்சுக்கிறது. நாய் நரி கூட குட்டி போட்டால் அது குட்டிங்களுக்கு ஊட்டுது. நீ என்ன மனுஷன் தான் நான் ஊட்டுற அதிசயமா? ஆறு அறிவு மனிதன்னா இறைவனை அடையணும். அவன் தான் ஆறு அறிவு மனிதன். அந்த கடைசி காலம் நல்ல வழியை பிடிச்சிக்கின்னு நம்ம எந்த உலகத்தில் இந்த உயிரோட உயிர் கொண்டுன்னு வந்ததோ இந்த உலகத்துக்கு நம்மளை அந்த உயிரை பிடிச்சிக்கினே கடவுளை போய் அடைஞ்சிடணும். அந்த கடவுளை அடையிறதுக்கு தான் இவ்வளோ வழி சொல்லி கொடுத்துங்கிறேன், இவ்வளோ பேசினுங்கிறேன். எந்த சாமியாரும் இப்போ இந்த மாதிரி என்ன மாதிரி லோலாய் மாதிரி பேசுகிற சாமியார் யாரும் கிடையாது. நான் தான் கேடுகட்ட சாமியாருங்களே இருக்கிறதுலையே கேடுகட்ட சாமியார் நான் தான். கண்டதை சொல்லி கிடக்குறேங்க.
ஐயா தயவு செய்து சொல்லாதீங்க ஐயா.
ஆமாப்பா, உண்மையை சொல்கிறேன்ப்பா.
நீங்கள் பேசுறது
ஒவ்வொரு மாதமும் நான் பேசுகிற பேச்சுக்குதே டாக்டர் சொல்கிறாரு, நீ அதிகமாக பேசக்கூடாது, பேசுனீன்னா அது டேஞ்சரு அப்படின்ட்டு. என்னால் பேசாமல் இருக்க முடியல. ஏன்னா எனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் கடவுளுடைய நினைப்போடுவே நான் வாழணும். அதனால் நான் கடவுளை பற்றி பேசிக்கினே இருப்பேன். என் உயிரே போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். அதுக்காக வந்தேன், அதனுடைய செயலை முடிச்சுட்டு நான் போவேன். அதுக்காக தான் இவ்வளோ ஸ்தாபனங்களை கட்டிக்கின்னு இருக்கிறேன். இது நான் போனால் கூட எல்லாருக்கும் பயன் தரணும் அப்படின்ட்டு தான் செய்துன்னு இருக்கிறேன். இது வெளிநாட்டில் இருக்கிறவங்க நிறைய உதவி பண்ணாங்க. அந்த உதவியில் தான் இவ்வளோ பேர் ஸ்தாபனம்லாம் வளர்ந்தது. உழைப்பு தான் எந்த உதவிகள்லாம் அவங்களது. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இது மாதிரி இங்கே இருக்கிறவங்களும் செய்தாங்கன்னா இன்னும் நல்லா சிறப்பாக இருக்கும். நம்ம மறைஞ்சாலும் நம்ம உழைப்பு அடுத்தவனுக்கு பயன்படணும். அதுதான் வாழ்க்கை. என் வீட்டு பணங்க என் வீட்டு பொருளுங்கன்னு வீட்டில் வச்சுக்கிறதால ஒரு பயனும் கிடையாது. இதை மாதிரி உதவிகள் செய்யும்போது தான் புண்ணியம் வரும். எந்த உலகத்தில் பாவத்தை நம்ம சம்பாதிச்சோமோ அதே உலகத்தில் தர்மத்தை செய்து புண்ணியத்தை சம்பாதிக்கணும். அதான் வாழ்க்கை. அதனால தான் சிவவாக்கியர் ரொம்ப அழகாக சொன்னார், மாடு மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, நீ எல்லாம் வச்சுக்கிறடா, உனக்கு ஊரே சொந்தம்தான், ஊரே உன் உன் பொருள் தான், ஆனால் ஏதாவது ஒரு கோமணம் ஒரு கைப்பிடி மண் வருமாடா உனக்கு அப்படின்னாரு. மாடை மனை கூட கோபுரங்கள் கூட வருமோ, ஓடியிட்ட பிச்சையும் முகந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் வருமேன்னாரு. அடப்பாய், உன் மரணத்தில் நீ செய்த தர்மம் தாண்டா வந்து காப்பாற்ற உன்னை, மீதி உன் சொத்தோ உன் சொந்தமோ வந்து காப்பாற்ற முடியாதுடா அப்படின்னு. அந்த மாதிரியான செயல்களில் நம்ம ஈடுபடணும். அதான் வாழ்க்கை.
நீங்கள் நுனியிலேருந்து நீங்கள் பதில் சொல்கிறீங்க. நீங்கள் படிக்கலை இதெல்லாம் சொல்லலாமே தவிர, ஆனால் நடைமுறையில் நல்லா உண்மையை சொல்கிற சொல்கிறதான் நாங்கள் ஒத்துக்கிறோம் சாமி.
இல்லைப்பா, உண்மையை சொல்லிங்கிறேன் நான். நான் வந்து எந்த புகழ்ச்சிக்கும் என் மனசு ஆசைப்படுறதில்லை. இன்றைக்கி உலகமே சொல்லுது, மலேசியாவிலேருந்து சொல்கிறாங்க, விவேகானந்தர் மட்டும்தான் சாமி ஆன்மீக புரட்சி பண்ணார், அவருக்கு அடுத்தபடி ஆன்மீகம் ஆயிரம் பேர் பேசுகிறாங்க, அதெல்லாம் புரட்சி கிடையாது, நீங்கள் பேசுறது தான் புரட்சி அப்படின்னு. ஆனால் எவ்வளோ புகழ்ச்சி இருந்தாலும் அது உலகத்தோடு நிற்கணுமே தவிர என் உள்ளத்துக்குள்ளே ஏறிட்டக்கூடாது. ஏறிச்சுன்னா எனக்கு தலைக்கணம் வந்துடும்.
அதனால் நான் எந்த புகழும் விரும்புறதில்லை. என்னுடைய செயலை சீராக செய்யணும், அது மட்டும்தான் எனக்கு குறிக்கோள். அதை மாதிரி நம்ம செய்துன்னு போகணுமே தவிர எந்த புகழ்ச்சி சித்தர்ன்றாங்க, என்ன மகான்ன்றாங்க, எதேதோ சொல்கிறாங்க, நான் எதையுமே ஏற்றுக்கிறது இல்லை. நான் சராசரி மனுஷன், நான் பேசுறது அனுபவம். அதை நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ. அதனால் நான் பேசுறதால நான் சித்தர் ஆகிட முடியாது. சித்தர் வந்து மனுஷன் கூட உலாவானா மனுஷங்கிட்ட உறவே வச்சுக்க மாட்டான், வச்சுக்கவே இல்லை அந்த காலத்துலேருந்து. இப்போ போய் மறைஞ்சி வாழற காலத்தில் மனுஷங்கிட்ட உறவு வச்சேன் சித்தர். சும்மானா நானா ஊர்பட்ட பேர் போட்டக்கூடாது, இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க நான் ஏற்றுக்கவும் கூடாது. என்னுடைய நிலை என்ன, நான் எதில் இருக்கிறேன், என்ன சொல்லணும் மக்களுக்கு, என்னுடைய கடமை என்ன, அதை செய்துக்கணும். அதை விட்டுட்டு சித்தர் புத்தர் மகானு ஞானி யோகி இதெல்லாம் நான் வச்சுக்கிறதே கிடையாது சாமி. எனக்கு வானமும் வானம் சாமி.
நீங்கள் வானான்னு சொல்லலாம் சாமி, ஆனால் நடைமுறையில் உங்கள் அனுபவன்றது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே
அது உங்களுடைய நம்பிக்கை, அது தவறு இல்லை.
நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு வேற சொல்லிட்டு
அதுதான் சொல்கிறேன், அது உங்களுடைய நம்பிக்கை. ஆனால் நான் வந்து எந்த விதமான பொய்யை ஆன்மீகத்தில் பேசுறதில்லை. ஆன்மீகம்ன்றது ஒரு புனிதமான பயணம். அதில் வந்து பொய் பொருட்டு ஏமாற்றிக்கணும் மிகைப்படுத்திக்கணும்லாம் இருக்கக்கூடாது. அது ஆன்மீகம் கிடையாது, அது குழப்பம். ஆன்மீகம்ன்றது சத்தியத்தை மட்டும் சொல்லணும், மற்றவன் எடுத்துக்கணும்னு பேசக்கூடாது. நீ நீ என்ன சொல்லணும்னு வந்து சொல்லணும். மற்றவன் ஏற்றுக்கணும்னு பேசுனீன்னா பொய் பேச ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அவன் மனம் ஏற்றுக்கணுமே, அதுக்கேற்ற மாதிரி நீ பேசணுமே. அப்படி நான் பேசுறதே கிடையாது சாமி. நான் எது உண்மையோ அதை சொல்லுவேன். மற்றவன் ஏற்றுக்கிறான் ஏற்றுக்கலை, நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. நான் பேசுகிற பேச்சு இறைவனுக்கு கேட்குமா, இறைவன் ஏற்றுப்பானா, அது மட்டும்தான் என் குறிக்கோள். மனுஷனுங்களை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா எடுத்துப்பான் எடுத்துக்க மாட்டான், இன்னைக்கு வாழ்த்துவான், நாளைக்கு அதே வாய் திட்டம், இதெல்லாம் இயற்கை உலகத்தில்.
நான் பாடம் பண்ணுறதை பற்றி ஒரு சின்ன வேண்டிய ஆறாவது பாடம் பண்ணுறேன் சாமி.
ரொம்ப சந்தோஷம், நல்லா பண்ணுங்க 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 பண்ணுங்க.
ஆனால் அது எப்படி பண்ணணுன்றது உங்கள் வாயால் கொஞ்சம், அதாவது கண்மூடி தியானம் பண்ணுறேன்.
அதுதான்ப்பா அங்கே சொல்லி கொடுத்தாங்கல்ல, அங்கே சொன்னாங்கல்ல,
அஞ்சு பாடம் க்ளீனாக பண்ணியிருக்கேன். ஆனால் சொன்னதை என்னால் வந்து டக்குன்னு என்னால் அப்சர்வ் பண்ண முடியல.
கரெக்டாக அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ஞாபகத்தை வச்சுன்னு கரெக்டாக செய்யுங்க, ஒன்றும் இல்லை.
கண்மூடி தியானமாக ஃபுல்லாக உட்காந்து ஆ வாங்கிட்டேன் சாமி.
நாத பாடம் வாங்கியிருக்கிறீங்களா? ஆ, அதை நல்லா நாதத்தை திருமூலர் சொல்கிறாரு, எவன் ஒருத்தன் பத்து நாதத்தை கேட்குறானோ அவன் தாண்டா ஆன்மீகத்தில் போக முடியுன்றார்.
நிறைய விஷயத்த கேட்டேன்.
அது மாதிரி பத்து நாதத்தையும் உன் உடலுக்குள்ளவே நீ கேட்கணும். வெளியே மணி அடிக்கிறது, வெளியே டமார் அடிக்கிறது, வெளியே மோளம் அடிக்கிறது, இது எல்லாமே நமக்குள்ளே நடந்ததை பார்த்தா மகான்கள் வெளியே வச்சாங்க. அத்தனையும் நம்ம உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா தான் நம்ம உயிர் அதை நோக்கி பயணம் பண்ணும். வெளியே பார்த்து இந்த கண்ணு பார்த்ததெல்லாம் காட்சின்ட்டு இருந்தோம்னா உண்மை தெரியாமையே போயிடுவோம். அதனால் ஓசையை நல்லா கேளுங்க, காதில் கேட்காதீங்க, செவியில் கேளுங்க. புருவ மையத்தில் எந்த ஓசை காதில் கேட்டாலும் அதை புருவ மையத்துக்கு கொண்டாங்க, அதுதான் ஞானம். அதை விட்டு போட்டு மற்றதெல்லாம் அங்கே ஏமாந்து போகாதீங்க.
கண் மூடி தியானமாக முழுனா முழுசாக இருக்கலாம்.
ஆ ஆ ஆமாம், ரெண்டு பாடம் தான் கண்ணு திறந்து இருக்கும், மூணு பாடம் தான்.
கண் மூடி தியானத்திலேயே ஒரு ஆறு
மீதி பாடமெல்லாம் வந்து கண் மூடி தான் இருக்கும்.
கண் அது
என்ன மூணாவது பாடம் சொல்கிறார் திருமூலர். மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேல துவாரத்தில் மேல் மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் வீழ்த்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தான யமனை ஜெயிக்கிற பாடண்டாதுன்னார்.
அக்டோபர்
அது கண்ணை வீழ்ச்சிக்கினே இரு, கரெக்டாக இரு. வள்ளலார் சொன்னார், பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னார். இதே தான் அது சொன்னதும். இது இறைவன் வருவான பசித்திருன்னா குண்டான் சோறு வருமானு இல்லை, பசிக்குது அந்த பசி இல்லை, இறைவனுடைய பசி இருக்கணுமா. அந்த நேரம் இறைவன் வரும்போது எப்படி இருக்கணுமா, நீ முழிச்சுக்கணும், உம்முன்னு பார்த்துக்கணும் இருக்கணுமா, தூங்கிடக்கூடாதான். அது எப்படி இருக்கணும்? கூட்டத்தில் உட்காந்தா இறைவனை கண்டுபிடிக்க முடியாது, அவனை தனித்து இருந்து பாடுறான்னாரு. அந்த மாதிரிலாம் இறை பயணம் பண்ணணும். பண்ணால்தான் அந்த அனுபவங்கள் கிடைக்கும்.
நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அதுக்கப்புறமா உங்கள் வாழ்க்கை.